கொண்ட அமர்வு இன்று நேற்றைய திரு ஜி ஆர் சுவாமிநாதனுடைய இடைக்கால உத்தரவிற்கு மேலே பிறப்பிக்கப்பட்ட லெட்டர்ஸ் பேட்டன்ட் அப்பீல் அதனை விசாரித்து தீர்ப்புக்காக ஒத்தி வைத்து வைத்திருந்தார்கள்.
தற்போது வழக்கறிஞர் நிரஞ்சன் குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றார்.
இன்றைய சூழலிலே இப்பொழுது நீதிபதிகள் இருவரும் அந்த தீர்ப்பை பிறப்பித்துள்ளார்கள்.
வருகின்றார்.
திரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை அப்படியே முழுமையாக உறுதி செய்துள்ளார்கள். இந்த அந்த சிஐஎஸ்எஃப்ஐ பற்றிய கேள்விக்கு தெளிவாக காவல்துறை, தமிழக காவல்துறை உயர் நமது நீதிமன்ற உத்தரவினை சரிவர செயல்படுத்த தவறியதால் அதனால் சிஐஎஸ்எஃப்ஐ பயன்படுத்தி அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறியிருந்தது சரிதான் என்றும் சொல்லிவிட்டார்கள். இப்போ
அதில் எந்த இதுவும் கிடையாது, சரின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இவங்க வந்து தொழில் பாதுகாப்பு படையினர் தான் நீதிமன்ற காவலுக்கு பயன்படுத்தப்பட வேண்டியவங்க.
இல்லை, அதை பொறுத்த மட்டும் எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டான்சஸில் இந்த மாதிரியான இல்லை sir, in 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 cases of extraordinary ஜூரிஸ்டிக்ஷனில் இன்னும் ஆர்டரோட காப்பி முழுசாக நமக்கு வெளியே வரல.
ஆக்ட்லேயே அப்படி இருக்கு.
அவங்க என்ன ரீட் பண்ணாங்களோ ஆப்ரேட்டிவ் போர்ஷன் மட்டும்தான் அவங்க ரீட் பண்ணாங்க.
உங்களோட அருண்
அந்த ஆப்ரேட்டிவ் போர்ஷனில் நம்ம என்ன சொல்லணுமோ நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ என்டையர் ஆர்டர் படித்த பின்னாடி இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்துக்கிறோம் நம்ம.
சார், இப்ப தீபம் ஏற்றப்படுமா இப்போ?
இல்லை, இன்றைக்கு அவங்களுடைய இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதுக்கு மேலே மேல்முறையீடு அவசரமாக செய்யப்பட்டிருந்தனால நம்ம காவல்துறையோ தமிழக அரசோ நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இருந்தாலும் கூட நாங்கள் அனைவரும் நீதிமன்றத்துக்கு முக்கிய தீர்ப்புக்கும் அதுக்கு அதுக்கான மரியாதை கொடுக்கும் பட்சத்தில் நேற்று அங்கேருந்து இந்த வழக்குக்காக தான் அங்கேருந்து கலைஞ்சு வந்தோம். சட்டப்படி நம்ம அந்த வழக்கை சந்திப்போம், அதில் உத்தரவு என்னன்றதை பெற்றுட்டு நம்ம அதை முறைப்படி ஏற்றுவோம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவு முழுமையாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்படின்றதுனால இப்போ திருப்பி அவருடைய கண்டெம்ட் ஃபார் கம்ப்ளைன்ஸ்னு சொல்லி மத்தியானம் பட்டியலிடப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்கு இந்த இரு அமர்வு நீதிபதிகளுடைய தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தீர்ப்பு வந்தனால திருப்பி நீதிபதி சி ஆர் சுவாமிநாதன் முன்னாடி அந்த கண்டெம்ட் ஃபார் ரிப்போர்ட்டிங் கம்ப்ளைண்ட்ஸ் வழக்கு விசாரிக்கப்படும். அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அந்த உத்தரவு
அவருடைய உத்தரவை தொடர்ந்து இப்ப நீங்க இன்று ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு வாய்ப்பு
நீ
இல்லை, அந்த
இருக்கா?
இதே இந்த இந்த வாரம் முழுக்கவே கார்த்திகை மாதம் தான்.
உத்தரவு நீதிபதி.
அதனால கார்த்திகை மாதத்தில் ஏற்றுறதுக்கான சா சாஸ்திரங்கள் படியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ஏற்ற முடியும். ஏற்றணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. அதனுடைய வேலைகள் மற்ற விஷயங்கள் சட்ட ரீதியாக அணுகல் விஷயங்கள் இருக்குது. நிச்சயமாக ஏற்றப்படும். அதில் எந்த விதமான இரண்டாவது கருத்து சிந்தனைக்கு இடமில்லை.
போட்டிருந்தேன்.